நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு தேவனுடைய ஊழியக்காரரை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபேசியர் 3வது அதிகாரம் வசனம் 7, Ephesians chapter 3 verse 7. தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரன் ஆனேன். இந்த வசனத்துல பவுலடியார் சொல்றபடி அவர் சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரராக இருக்கிறாரு. இதை நமக்கு பல்வேறு வேத பகுதிகள் மூலமாகவும் அவர் தெரிவிக்கிறத நம்மால பார்க்க முடியும். முக்கியமா 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 17வது வசனத்துல ஞானஸ்தானத்தை கொடுக்கும்படி அவர் வரல, தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்காகவே அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறாருங்கிறத தெளிவுபட சொல்லியிருப்பாரு. அந்தபடியாக பவுலடியார் சுவிசேஷ ஊழியத்துக்காக நியமிக்கப்பட்டவராக இருக்கிறாரு. இந்த சுவிசேஷ ஊழியம்னா என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பற்றின நற்செய்திய அநேகருக்கு அறிவிக்கிறது. இந்தபடியான ஊழியம் செய்வதற்காகவே பவுலடியாரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்துல அனனியாவிடத்துல சொல்றதை பார்க்கிறோம் இல்லையா? அந்த பகுதியில பவுலடியார் புறஜாதியருக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் என் நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம்னு சொல்றாரு இல்லையா? அந்தபடி கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பதே அவருடைய ஊழியமாக இருக்கு. அப்படிப்பட்ட சுவிசேஷ ஊழியத்தை தன்னிச்சையாக செய்ய முடியாது, அது தேவனுடைய கிருபையினாலேயே செய்ய முடியும். அதை தான் இந்த வசனத்துடைய துவக்கத்துல தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக தேவன் தம்முடைய பலத்த சத்துவத்தை எப்படி கொடுத்திருக்கிறாரு? நேற்றைக்கு நாம பார்த்த பிரதான வசனத்துல ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலையும் தன்னுடைய ஆவியவே தேவன் ஊற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக தன்னுடைய ஆவியை ஊற்றி அவங்கள தேவ ஞானத்தினால நிரப்பி அவரை பற்றின சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவிக்கிற தைரியத்தையும் பலத்தையும் அவர் தருகிறாரு. அதுவே தேவ பலமாக இருக்கு. அதை அறிவிக்கக்கூடிய ஞானமே தேவ ஞானமாக இருக்கு. அப்படியாக சுவிசேஷ ஊழியத்தை பவுலடியார் அநேகருக்கு செய்கிறவராக இருக்கிறாரு. அவர் மூலமாக அநேகர் இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்ய முற்பட்டவங்களாக இருக்கிறாங்க. அதற்கு உதாரணமா தீமோத்தேயும் நம்ம பார்க்கலாம். அவருக்கும் அதை குறித்த அறிவுரையை சொல்றத தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்துல நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அந்தபடியாக இந்த சுவிசேஷ ஊழியத்தை பவுலடியார் தேவன் கொடுத்த பலத்தினால அவருடைய ஆவினால செய்து முடித்தவரா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சுவிசேஷ ஊழியம் ஒவ்வொருத்தருமே செய்ய வேண்டியதாக இருக்கு. இஸ்ரவேலருக்கு அன்றைக்கு அவர் எப்படி அதை அறிவித்தாரு? வரப்போகிற மேசியாவாகிய கிறிஸ்து இவரேன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்துறாரு. அவர் மூலமாகவே பாவத்திலிருந்து நாம விடுபட்டு தேவனோடு ஒப்புரவாக முடியுங்கிறத காண்பிக்கிறாரு. அது முக்கியமா அவரால் நாம பெற்றுக்கொள்கிற பரிசுத்த ஆவினாலன்னு சொல்லி அறிவிக்கிறாரு. ஆனா புறஜாதியார் தேவனை அறியாம இருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவனை பற்றி அறிவிக்கும் போது அவங்கள பாவத்திலிருந்து மீட்டெடுத்து தேவனுடைய பேரன்பனால சேர்த்து கொள்ளப்படுகிற ஸ்லாக்கியத்தை இதே ஆவியின் மூலமாகவே பெற்றுக்கொள்கிறாங்கிறத சுவிசேஷமாக அறிவிக்கிறவரா இருக்கிறாரு. இதை பற்றி பல்வேறு நிருபங்கள்ல எழுதியிருக்கிறதையும் நம்மால பார்க்க முடியுது. இதற்கு முன்பாக இருக்கிற அதிகாரத்திலையும் இதை பற்றின விரிவான காரியங்களை சொல்லியிருக்காரு. இப்படியாக சுவிசேஷ ஊழியத்தை செய்வதற்கு தேவனிடத்திலிருந்து நாம பலத்த சத்துவத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கணும். அவருடைய கிருபையினால நடத்தப்படுகிறவர்களாக இருக்கணும். ஏன்னா இந்த சுவிசேஷமானது அநேகருக்கு அறிவிக்கப்படும் போது ஒரு சிலர் இதை ஏற்றுக்கொள்வாங்க, பல பேர் இதை எதிர்த்து நிற்பாங்க. சில நேரங்கள்ல இதை அறிவிக்கிறவங்களை காயப்படுத்துகிறவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறத எல்லாவற்றையும் கடந்து வந்து தேவன் தந்த பலத்தோடு நிற்கிறது அவசியமா இருக்கு. அப்படியான ஊழியக்காரர்களை தேவன் இந்த நாட்களை தேடிட்டு இருக்கிறாரு. அப்படி தேவனை பற்றின நற்செய்தியை அறிவிக்கிற சுவிசேஷ ஊழியத்தை செய்ய நம்மை நாமே ஒப்பு கொடுக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அந்த நாட்கள்ல உம்முடைய பலத்த சத்துவத்தினால உம்முடைய ஊழியர்கள் உம்மை பற்றின சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவித்தாங்க தகப்பனே. அப்படியாக பவுலடியாரும் உம்முடைய சுவிசேஷத்துக்காக ஊழியக்கார் நானேன்னு சொல்லி நீர் நியமித்த ஊழியத்தை சரியாக செய்து முடித்திருக்கிறார் தகப்பனே. அந்தபடியாக எங்களுடைய வாழ்க்கையில நீர் நியமித்த ஊழியத்தை சரியாக செய்து முடிக்க எங்களுக்கு தேவ ஞானத்தையும் தேவ பலத்தையும் தந்தருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, அது உம்மால் நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆவினாலே ஆகுங்கிறத எங்களுக்கு தெளிவாக உணர்த்திருக்கீங்க தகப்பனே. அந்த ஒரே ஆவினால புறஜாதியரையும் இஸ்ரவேலரையும் ஒரே சரீரத்திற்குள்ளார இணைத்து தேவனோட ஒப்புரவாக்கிருக்கீங்கிற நற்செய்திய அநேகருக்கு நாங்களும் அறிவிக்கும்படியாக தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க செய்ய போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.